கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே இயக்கமாக இருக்கும்போதே உழைத்த புசியானந்துக்கு மேலே யாராவது போட்டிருக்காரா விஜய்? இன்னும் புசியானந்த் தானே.
ஆமா.
கட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்குது இன்னைக்கு? புசியானந்த் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
விஜயகாந்த்.
விஜய்க்கு அடுத்தது புசியானந்த், மற்றவங்களாம் அவருக்கு கீழே தானே. அப்போ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் தொடக்கத்துலேருந்து இருக்கிறார்ல, அவருக்கு என்ன அந்த உரிய அங்கீகாரம் இருக்க தானே செய்யுது.
ம்.
அதே மாதிரி தான் மாவட்ட செயலாளர்கள்லாம் யார் புதுசாக வந்தவங்களுக்கு கொடுத்தாங்க? பெரும்பாலும் மன்றத்திலேருந்து நற்பணி, ஐ மீன் விஜய் மக்கள் இயக்கமா, மக்கள் இயக்கத்திலேருந்து வந்தவங்க தானே. இது யார் சொல்கிறது? டிஎம்கேல போய் சேர்ந்தார் ஒரு பிஆர்ஓ விஜயோடைய செல்வகுமார் அவர் சொல்கிறாரு.
ம். செல்வகுமார்.
அவருக்கு புசியானந்துக்கு ஈக்குவலாக போஸ்ட் கொடுத்து தான் என்ன பண்ணியிருந்திருப்பாரு அவரு?
இங்கதான் இருந்தார்.
வா. ஆனால் எதுக்கு நான் சொன்னேன், அந்த இணைப்பு விழா எவ்வளோ பெருசாக நடந்தது பாருங்க. இது இப்போ தெரியுதா, விஜய் கிட்டேருந்து ஒருத்தரை பிடிச்சி இழுக்கிறதுக்கே இவ்வளோ பெரிய இணைப்பு விழா நடத்துகிறாங்க. இத்தனையும் அவர் வந்து மக்கள் நீதி மய்யம் கேண்டிடேட்டு, புரியுதுங்களா? அப்போ அவருக்கு அப்பவே மக்கள் நீதி மய்யம் போயிட்டாரு. அப்போ அவருக்கு அரசியல் ஆசை இருக்குது. அந்த ஒரு ஆளை இழுத்து வந்து இங்கே உட்கார வைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய இணைப்பு விழா நடத்துகிறாங்களே, அப்போ இவங்க எவ்வளோ வீக்காக இருக்காங்க, எவ்வளோ டெஸ்பரேட்டாக இருக்கிறாங்க.
ம்.
ஓகே, விஜய் வந்து புதுசாக ஆரம்பிக்கிற ஒரு கட்சி.
ம். ம்.
இப்போ யார் யார் கேண்டிடேட்னு இப்போ அனௌன்ஸ் பண்ணால் அதுவே பெரிய த்ரெட்டு. ஏன் சொல்லுங்கள்? கோடி கோடியாக காசு எடுத்துட்டு அவன் வீட்டில் போய் உட்காந்துருவான். தம்பி கிளம்பு வா, உனக்கு என்ன வேணும்? விஜயகாந்த் கட்சியோட எம்எல்ஏக்கள் வந்து எங்கே போய் எங்கெங்கே இருக்கிறாங்க இப்போ? மாஃபா பாண்டியராஜன் எங்கேருந்து வந்தவர்? இப்போ இருக்கிற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நினச்சி அங்கே இருக்கிற, அப்போ இப்போ இருக்கிற அங்கேருந்து ஜெயிச்சு வந்த எம்எல்ஏ எங்கேருந்து வந்தவர்? எல்லாம் விஜயகாந்த் கட்சியிலேருந்து உருவப்பட்டவர்கள் தானே. இப்போ இப்படி இந்த கட்சிகள்லாம் உருவம். இவங்களுக்கு பேசிக் எத்திக்ஸ் எல்லாம் தெரியாது. உருவாங்க, காசு கொடுப்பாங்க, தம்பி கடைசி நேரத்தில் வாபஸ் வாங்கிக்க, இல்லைன்னா ஓடி போயிரு, இந்த 5 கோடி தரேன் உனக்கு. ஏன்னா அப்படி காசு ஆஃபர் பண்ணுவாங்க. இதையெல்லாம் சரி பண்ணணும். அப்போது போதிய அவகாசம், அந்த நெகோசியேட் பண்ணுற அளவுக்கு அவகாசம் கொடுக்கக்கூடாது. சரியான கேண்டிடேட்டை போடணும், சரி தேர்வு பண்ணணும், அதுக்கு சப்ஸ்டியூட்டாக 2-3 வச்சுக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. அதை இதெல்லாம் இது யாருமே பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாம் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருப்பாங்க, அறிவிக்க மாட்டாங்க. அவருக்கே கூட தெரிஞ்சிருக்காது, அந்த கேண்டிடேட் கூட தெரிஞ்சிருக்காது யார் நல்லா. அதை வந்து they would have had ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு list of people already ready பண்ணி வச்சுருப்பாங்க. மேபி சிலவர்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க, சில பேர்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, அப்படிதான் இருக்கும். ஸோ இப்போ பெரும்பாலுமான 90% ஓட்டர்ஸ் வந்து யார் கேண்டிடேட்டு, அவர் என்ன படிச்சிருக்கிறாரு, இந்த கேண்டிடேட் நல்லவரா, இந்த கேண்டிடேட் திறமையானவரா, இப்படிலாம் யாரும் பார்த்து ஓட்டு போடுறது. 90% they just go for the party. எந்த பார்ட்டின்றது தான் போவோம். அதனால இப்போ ரெண்டாவது விஜய் நிறுத்த போகிறது எல்லாமே ஃபஸ்ட் டைமர்ஸ். எக்ஸப்ட் செங்கோட்டையனுக்கு சீட்டு கொடுத்தா செங்கோட்டையன் மட்டும்தான் அதில் ஆல்ரெடி தேர்தலில் வெற்றி பெற்ற கேண்டிடேட்டாக இருப்பார். மற்ற Bussy Anand not in Tamil Nadu, right?
Bussy Anand also.
அவர் தமிழ்நாட்டில் போட்டி போட போகிறாரா பாண்டிச்சேரியில் போட்டி போகிறாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே எல்லாமே புது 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 மனிதர்கள் தான். அவங்கள நீங்கள் எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்க திறமையானவரா இல்லையான்ட்டு? எல்லாம் every vote will go for Vijay. அப்படி தான் அந்த கேண்டிடேட் வச்சு ஓட்டு போடுறது. விஜய்க்கு அப்படி இருக்காது. விஜய்க்கு எல்லாமே விஜய்ன்றத பற்றி தான். இப்போ நீங்கள் வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன் வைங்களேன், அங்கே கேண்டிடேட். ஏன்னா உங்களுக்கு இப்போ எல்லா கிராமத்துக்கும் அந்தந்த ஊரில் அந்தந்த தெருவில் இருக்கவர் தான் அவர் தெரியும் நல்லவரா கெட்டவரான்ட்டு. எம்எல்ஏ எல்லாருக்கும் தெரிஞ்சுமா? எல்லா கிராமத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சுமா? அவர் அவங்கள இப்போ டெய்லியே வந்து பார்க்குறாரு? அப்படி கிடையாது. எம்எல்ஏ எம்பின்னு வரும்போது அந்தந்த கட்சிகள் தான் பிரதானம் ஒழிஞ்சு it's not the candidates. By this January எண்டில் பிப்ரவரி பிகினிங்கில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டேட் வந்துடும்.
ம்.
அப்போ இந்த அரசு காபந்த அரசாக போயிடும். அது எலெக்ஷன் கமிஷன் தான் will take over. அப்போ எவ்ரிபடி is equal.
ஆனா அந்த நேரம் போதுமா விஜய் அவர்களுக்கு?
போதுங்க. விஜய் மாதிரி ஸ்டாருக்கு வந்து ஒரு என்ன சொல்றது 30 days continuous journey அடிச்சாலே போதுமே.
ம்.
அது வந்து ஒரு பெரிய இது கிடையாது. இப்போ உள்ள நவீன காலத்தில் நவீன மக்களுக்கு சின்னம் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. சின்னம் எப்போ ரொம்ப முக்கியம்னா, உங்களுடைய ஓட்டர்ஸ்க்கு சரியாக எழுத படிக்க தெரியாது, யார் கேண்டிடேட்னு பார்க்க தெரியாது.
ம்.
இது மாதிரி நேரங்களில் அவங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது சின்னம் ரொம்ப முக்கியம். ரெட்டைல ரெட்டைல உதயசூரியன் உதயசூரியன் காங்கிரஸ் கை சின்னம் அப்படின்னு. ஏன்னா ரெண்டாவது அப்போ வந்து இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கேண்டிடேட் மாறுவார். ஆனால் சின்னம் will remain same. அப்போ இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது அரசியல் கட்சிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா எல்லாருமே நியூஸ் பேப்பர் வீட்டில் இருக்காது, எல்லார் வீட்லேயும் டிவி இருக்காது, சினிமாவுக்கு டெய்லி போக மாட்டாங்க. அப்போ இந்த சின்னம் நம்மளுதுன்னு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி நிலைமையே இல்லை. நாம் தமிழருக்கு இப்போ வந்திருக்கிறது 4வது சின்னம், ரெட்டை மெழுகுவர்த்தி, அதுக்கடுத்தது கரும்பு விவசாயி, அதுக்கப்புறம் மைக்கு, இப்போ வந்து தான் புது சின்னம்.
ம்.
இந்த 3 எலெக்ஷன்லையுமே வேறு வேறு சின்னம் வந்தாலும் அவங்க அப்வர்டில் தானே போனாங்க.
ம்.
இப்போ சின்னம் வந்து ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்தாது. டிடிவி தினகரனுக்கு தொப்பி சின்னம் ஒதுக்குனாங்க, அது பாப்புலர் ஆன போது அந்த சின்னத்தை தூக்கிட்டு குக்கர் கொடுத்தாங்க. இவர் சின்னத்தை வாங்கிட்டு தொகுதிக்கு போகும்போது தொகுதியில் வந்து மக்கள்லாம் குக்கரோட நின்னாங்க. ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சின்னம் எலக்ட்ரல் சிம்பிள் வந்து அது வந்து ஒரு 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 it's not a big thing. இப்போ விஜய்ன்ற ஃபோர்ஸ் இருக்கிறதுக்கு வராதுக்கு முன்பு களம் வேறங்க, வந்துட்ட பிறகு களம் வேற. ஏன் நாம் தமிழர்லேருந்து வராதா? விசிகேலேருந்து வராதா? கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வராது, ரைட்டு. பிஜேபிலேருந்து வராது, ரைட்டு. இந்த கட்சியிலேருந்துலாம் வராதா?
அப்ப அதனுடைய பெரிய பாதிப்பு அதிமுகவுக்கு தானே?
ரெண்டு கட்சிகளுக்கும் தானே, ரெண்டு கட்சிகளுக்கும் தான் இருக்கும். அதான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், வெளிநாடுகள்லேருந்து இங்கே ஓட்டர்ஸ் வர போகிறதில்ல, இங்கே உள்ள ஓட்டர்ஸ் தான் நம்ம ஷேர் பண்ணிக்கணும். அப்போ பிக் ஷேர் பிக் சங்க் வந்து will go with Vijay. இப்போ டிடிவி தினகரன் தான் எவ்வளோ முட்டி மோதி பார்த்தாரு, எவ்வளோ ஃபீலர்ஸ் விட்டாரு.
தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் இங்கே போட்டி. விஜயகாந்தை விட பெரிய அளவில் விஜயால் இங்கே வந்து தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். விஜயகாந்தையும் விஜயும் கம்பேர் பண்ணக்கூடாது. அது அவரோட கூட்டணி வைக்கிறதுல என்ன தவறு அப்படிலாம் வந்து இவர் சொன்னார். ஆனால் சேர்த்துக்கல அவங்க, சரிங்களா? ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் அங்கே தெரியும் நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். தவெக கிட்ட மட்டும்தான் ஒரே கட்சி தமிழ்நாட்டில். மற்ற நிறைய பேர் சேர விரும்பினா கூட வெயிட் பண்ண வச்சு அவங்கள ஸ்டடி பண்ணி எடுத்துக்கிறாங்க, ஃபில்டர் பண்ணுறாங்கன்னா.
ஃபில்டர் பண்றாங்க.
வர்றவங்களுக்கு வந்து குற்றப்பின்புலம் இருக்குதா, அவங்க வந்து கரப்ஷன் ரிட்டையர்மெண்ட் ஹோம் மாதிரி ஆகிடக்கூடாதுல்ல. அது நீங்கள் வந்து க்ளீன் கவர்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லும்போது அதை வந்து அவருடைய கூட இருக்கிற ஆட்களும் சேர்த்து தானே அதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நான் இந்த பக்கம் ஓபிஎஸ், டிடிவி, அதுக்கப்புறம் வந்து திமுகவில் 2 கரப்ட் மினிஸ்டரு, அதுக்கப்புறம் ஏடிஎம்கேலேருந்து பழைய கரப்ட் மினிஸ்டர்ஸு, இவங்களெல்லாம் தூக்கி வச்சு நான் வந்து க்ளீன் கவர்மெண்ட் தரப்போகிறேன்னா எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்க?
சிக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து திமுகவினரும் அதிமுகவினரும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க.
இல்லைங்க, பழைய வழக்குகள் இல்லைங்க. அவர் வந்து இன்னைக்கு அவர் மேலே எந்த வழக்கும் இல்லை. ஒரு வழக்கு இருந்தது, அதில் வந்து நிரபராதியை வெளில வந்துட்டார். இன்னைக்கு என்ன வழக்கு இருக்குது அவர் மேலே? இந்த வாச்சாத்தி விஷயம் தானே.
இல்ல, குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்கன்னு சொல்றேன். ஆமா.
ஏன் இவள் 4.5 வருஷம் உங்களோட கவர்மெண்ட் தானே இருந்தது.
ம்.
தவெகால போனோம்னா தூசி தட்டி எடுக்கிறாங்க. டேய் எதடா வச்சு இப்போ வந்து குறை சொல்லலாம் அப்படின்ட்டு. இது அரசியலில் இவங்க பண்ணுற டர்ட்டி பாலிடிக்ஸ் இது.